அனைவருக்கும் அன்பின் இனிய காலை வணக்கம். இலக்கியங்கள் சங்கமிக்கும் இப்பொருணை அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அன்பான மாணவ செல்வங்களுக்கும் மதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அலுவலர்களுக்கும் வணக்கம். காவேரி, தென்பெண்ணை, பாலாறு, தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவிய ஆறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு என்கிறார் பாரதியார். தமிழரின் நாகரிகத்தினை எழுத வேண்டும் என்றால் பொருணை ஆற்றங்கரையில் இருந்துதான் எழுத வேண்டும் என்கிறார் நமது அன்புக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பொதியமலையில் தோன்றி தென்பாண்டி நாட்டை வளப்படுத்தி கொற்கை துறைமுக பக்கத்தே கடலில் கலக்கும் இப்பொருணை ஆற்றின் பெருமையை பண்டைய பாவலர் பல முறைகளில் பாராட்டினர். கவிதை புணர்ந்து கட்டுரைத்தனர், நூல் புனைந்தனர், இலக்கியமாக்கினர், பாக்கலாக்கி போற்றி பாராட்டினர், பைந்தமிழ் பாமாலை பாடி உள்ளம் மகிழ்ந்தனர். இப்பொருணை ஆற்றின் சிறப்பினையும் நதிக்கரையின் நாகரிகத்தினையும் அதன் வழி செலுத்தோங்கிய கலை இலக்கியம் பண்பாடுகளை கொண்டாடும் வகையிலும் இத்தகைய புகழ்மிக்க பண்பாட்டு வரலாறுகளை வருங்கால தலைமுறையினர்களான மாணவ செல்வங்களுக்கும் மக்களுக்கும் கொண்டும் சேர்க்கும் வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் சட்டமன்ற அறிவிப்பின்படி ஆண்டுதோறும் பொருணை, வைகை, காவேரி, சிறுவாணி என நதி நாகரிக அடிப்படையில் Chennai யிலும் இலக்கிய திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. வாசிப்பினையும் இலக்கியத்தையும் புத்தக திருவிழா, இலக்கிய திருவிழா என கொண்டாட்டமாக மாற்றி அறிவார்ந்த சமூக பணியை மாணவர்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் மாவட்டந்தோறும் பல கல்லூரிகளில் இளைஞர் இலக்கிய திருவிழாவும் நடத்தப்பட்டு அதன் தொடர்பாக பல போட்டிகளும் நடத்தியுள்ளது. இந்தியாவில் நடைபெற்ற முதல் அகழ்வாய்வான ஆதிச்சநல்லூர் பரம்பின் அகழாய்வு, ஆதன் என்ற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானையோடு கிடைத்த சிவகலை அகழாய்வு, நீண்ட நெடுகாலமாக தமிழ்நாடு பிற நாடுகளுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்ததை பறைசாற்றும் கொற்கை அகழாய்வு என பண்பாட்டு வளமிக்க முத்துக்கும் சிப்பிக்கும் பெயர் பெற்ற தூத்துக்குடி மாவட்டத்தின் பொருணை இலக்கிய திருவிழா கொண்டாடுவது மிகவும் பொருத்தமானதாகும். இத்திருவிழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும் இவ்விழாவில் தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களையும், சிறப்புரை வழங்க இருக்கக்கூடிய கவிஞர் கலாபிரியா அவர்களையும், கவிஞர் தேவதேவன் அவர்களையும், வாழ்த்துரை வழங்கவிருக்கக்கூடிய திருமிகு பே ஜெகன் அவர்கள், மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களையும், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், திருவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மாவட்ட ஊராட்சி தலைவர் தூத்துக்குடி அவர்களையும், மாவட்ட கண்காணிப்பாளர் தூத்துக்குடி அவர்களையும், ஆணையர் தூத்துக்குடி மாநகராட்சி அவர்களையும், கூடுதல் ஆட்சியர் தூத்துக்குடி மாவட்டத்தை அவர்களையும், மேலும் மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், துணை ஆட்சியர் பயிற்சி அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் இவ்விழாவில் நிறைவு விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்க இருக்கின்ற நமது அன்புக்குரிய மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மாண்புமிகு மீன்வளம் மற்றும் மீனவர் நலம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களையும் இந்த விழாவிற்கு அன்புடன் வரவேற்கின்றேன். நன்றி. மேலும் இவ்விழாவில் சிறுகதை பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு சிறந்த முறையில் பயிற்சி பெற்ற தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து பயிற்சி நடத்திய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரி பேராசிரியர்களையும் முதல்வர் அவர்களையும் பயிற்சி பெற்ற மாணவ செல்வங்களையும் இளைஞர் இலக்கிய திருவிழா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மொத்தம் 12 கல்லூரிகளில் இளைஞர் இலக்கிய திருவிழாவில் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களையும் இப்போட்டிகளை ஒருங்கிணைத்த கல்லூரி பேராசிரியர்கள், அக்கல்லூரியுடன் ஒருங்கிணைத்த மாவட்ட நூலக அலுவலர்கள் மற்றும் மாவட்ட நூலகர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நன்றி.